ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஒருவரை வாழ நினைப்பதை விட ஒருவரை அழிக்க நினைக்கும் நினைவுகள்தான் இங்கே அதிகமாக இருக்கிறது. பிள்ளையே, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய் என்பதை பார்த்து கொண்டு நிற்கிறேன். நாலா புறமும் உனக்கு எதிர்ப்புகள்தான் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. ஒரு காரியத்தை கையெடுத்து அந்த காரியம் நடக்க வேண்டும் என்று உன் முழு முயற்சியையும் போட்டு உன்னால் முடிந்தவரை அலைந்து அந்த காரியம் வெற்றி அடையும் நேரம் கை தட்டிவிட்டது போல கீழே விழுந்து உடைந்த பானையைப் போல அந்த காரியத்தில் தோல்வியை காணும் உன் மனம் இப்போது வெறுத்துதான் போய்விட்டது இந்த வாழ்க்கையை நினைத்து. என்ன வாழ்க்கை இது? எத்தனை முறை தோல்விகளை சந்தித்தாலும் வெற்றியை பார்த்து விடலாம் என்று நானும் முயற்சித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் மேலும் மேலும் வெற்றி எனக்கு கிடைக்காமல் தோல்விகள்தான் அதிக அளவில் எனக்கு பரிசாக கிடைக்கிறது. நான் வாழ்க்கையில் தோல்வி நிலையை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று என்னை சுற்றி இருக்கும் அனைவருமே சந்தோஷத்தில் இருக்கிறார்கள். என் வாழ்க்கை இப்படியே முடிந்துவிடக்கூடாது. எனக்கு பிறகு வரும் என் பிள்ளைகளுக்கு இந்த கர்ம வினையை பரிசாக கொடுத்துவிடக்கூடாது, இந்த எதிரிகளை பரிசாக கொடுத்துவிடக்கூடாது, இவர்களை எல்லாம் என்னோடே அழித்துவிட்டு என் பிள்ளைக்காவது நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்ற உன் வருத்தத்தை தெரிந்து கொண்டுதான் நிற்கிறேன். தங்கமே, உன்னுடைய கர்ம வினையின் காரணமாக உன் வாழ்க்கையில் சேர்ந்து கொண்ட இந்த எதிரிகளை அழிக்கத்தான், உன்னுடைய கர்ம வினையை முழுமையாக போக்கத்தான் உன் தாய் அனுதினமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். என் செல்வமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் மொத்த கர்ம வினையையும் தொலைக்கும் வரை நான் ஓயமாட்டேன் என்பது உறுதியான வாக்கு. என் பிள்ளையை தெய்வத்தை கூட வணங்க விடாமல், நல்ல காரியத்தில் காலெடுத்து வைக்க முடியாமல், சுப நிகழ்ச்சிகளை நடத்தி பார்க்க முடியாமல், தோல்விகளையும் வேதனைகளையும் கண்ணீரையும் பரிசாக கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த கர்மவினை. கர்மவினையோடு கைகோர்த்து கொண்டு இதுதான் நேரம் என்பதை பயன்படுத்தி கொண்டு எதிரி கொடுக்கும் தொல்லைகள் வேறு அதிகமாகிக் கொண்டே போகிறது.
தனியாக நின்று உன்னை எதுவும் செய்ய முடியவில்லை என்று கூட்டாகச் சேர்ந்து இப்போது ஒரு காரியத்தில் இறங்கி இருக்கிறார்கள் பிள்ளையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள். தங்கமே, என்னென்னவோ செய்து பார்த்து விட்டார்கள். சிறிதளவு வேதனைகள் பட்டாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுகிறாய். அவர்கள் பெரும் அளவில் ஆபத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று செய்த வினைகளை நான் குறைத்து கொடுத்து உன்னால் அனுபவிக்கக்கூடிய, உன்னால் அனுபவிக்கும் வரையிலான வேதனைகளை மட்டுமே கொடுத்து அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி விடுகிறேன். அவர்கள் நினைத்தது வெகு காலமாக நடக்கவில்லை. இது நடக்கவில்லையே, என்ன நடக்கிறது என்று உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். எதனால் நீ தப்பித்துக் கொண்டிருக்கிறாய் என்று. இதனால் அவர்கள் முடிவெடுத்தது என்ன தெரியுமா? ஒரு கையில் ஓசை வராது, பல கைகள் சேர்ந்தால் ஓசை அதிகமாக இருக்கும், அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும், செய்யும் காரியத்தின் விளைவுகளை உடனடியாக பார்க்கலாம் என்று முடிவெடுத்து ஒரு செயலை செயல்படுத்த இருக்கிறார்கள் பிள்ளையே. நான் தான் முதலிலேயே தெரிந்து என் பிள்ளையின் செவிகளில் போட்டு விடுகிறேனே எதுவாக இருந்தாலும். அப்படித்தான் இதை இப்போது நீ தெரிந்தே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் தங்கமே. என் செல்வமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முழுமையாக வீழ்த்தி உன் குடும்பம் இருக்கவே கூடாது என்ற எண்ணத்தில் ஒரு குழுவாக சேர்ந்து அவர்கள் ஓரிடத்திற்கு சென்று அம்மாவாசையில் கூட்டாக சேர்ந்து கைகளை கோர்த்து உனக்கு ஒரு காரியத்தை கொடுக்க வேண்டும், அதுவும் பலமான அடியாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டம் போட்டிருக்கிறார்கள் பிள்ளையே. அவர்களின் திட்டத்தை அழிக்க உன்னுடைய உதவி வேண்டும் என்றுதான் இப்போது உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். உன் செவிகளில் இதை போட்டும் விட்டேன். இன்றிலிருந்து நீ கவனமாக இரு. ஒவ்வொரு செயலிலும் கவனம் இருக்கட்டும் பிள்ளையே. எப்படி என்னையும் மீறி இந்த காரியத்தில் அவர்கள் இறங்கி இதை செய்கிறார்கள் என்பதை நானும் பார்த்து விடுகிறேன். அம்மாவாசை நாள் தானே நீ குறித்து வைத்திருக்கிறாய் என்று நானும் அவனை கண்ணோக்கிக் கொண்டுதான் பார்க்கிறேன். கவலைப்படாதே. எதுவாக இருந்தாலும் உன்னை தேடி வரும் என்னை மட்டும் நீ அவமானப்படுத்திவிட்டு தள்ளிவிட்டு போய்விடாதே. இந்த தெய்வ வாக்கை எப்போது கேட்டாலும் முழுமையாக கேள். உன்னை காப்பாற்ற வரும் இந்த அன்னையை நீ நிராகரிக்க வேண்டும் என்பதுதான் உன்னை சுற்றியிருக்கும் எதிர்மறையாற்றல்கள் எதிர்பார்க்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த அன்னையின் வாக்கை எப்போது முழுமையாக கேள். உன்னை அடிக்கு அடி கவனித்து உன்னை காப்பாற்ற உன்னோடு கை கோர்த்து நிற்கிறேன் நான். அன்பு பிள்ளையே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.